நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசின் சார்பாக நடத்தப்பட்ட கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி மக்களுக்கு நல்லது செய்வதை விரும்பாத ஒரு குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து கதறல்களை ஏற்படுத்தியிருக்கிறது. கதறல் சத்தம் காதை கிழிக்கிறது. தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காருன்னா, நாடக கம்பெனி நடிப்பு எரிச்சலூட்டுகிறது. திமுக எனும் நாடக கம்பெனி நடிப்பு எரிச்சலூட்டுகிறது. திரைப்பிரபலங்களை வைத்து விழா எடுத்தால் நிர்வாக தோல்வியை மக்கள் மறந்து விடுவார்களா? திராவிட மாடல் எனும் போலி பிம்பத்திற்குள் அடைத்து தமிழகத்தை அழி அழிவை நோக்கி இழுக்க திமுக முயற்சி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் அணில் குஞ்சுகள் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, அரசாங்க விழாவில் கூத்தாடிகளுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டு சூப்பராக பேசியிருந்தார். அதே போல் இயக்குநர்கள் வெற்றிமாறன், மிஸ்கின், தியாகராஜன், குமார்ராஜா மற்றும் தமிழரசன் பச்சைமுத்து, லப்பர் பந்து படத்தோட இயக்குனர், இவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தங்களுடைய கருத்துக்களை இந்த இந்த திட்டங்கள்லாம் எப்படியெல்லாம் தமிழ்நாடு அரசு சார்பாக செயல்படுத்தக்கூடிய தமிழ் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் போன்ற திட்டங்கள்லாம் எந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக இருக்குது என்பதையெல்லாம் எடுத்து சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே காண்டாயி அந்த அணில் குஞ்சுகள் என்ன சொல்லியிருக்கேனாக்கா, அரசு விழாவில் கூத்தாடிகளுக்கு என்ன வேலைன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு தக்க பதிலடி கொடுத்துருக்கு. அந்த நியூஸ் கார்டை போட்டிருக்கவங்க காமிக்கிறேன். நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, உங்களுடைய கட்சியின் தலைவர் விஜயே ஒரு கூத்தாடி தான். அப்படி இருக்கக்குள்ள தமிழ்நாடு அரசின் விழாவில் கூத்தாடிகளுக்கு என்ன வேலை என்று இந்த அணில்கள் கேட்பது என்பது உண்மையிலேயே நகைப்புக்கிடமாக தான் இருக்குது. இதற்காகத்தான் அவர்களை தற்குறிகள் என்று அழைக்கிறார்கள். அந்த அப்படி தற்குறி என்று அழைப்பதில் தவறே தவறேதும் இல்லை என்று சொல்ல தோன்றுகிறது. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அந்த இந்த திட்டங்களால் பயனடைந்த மாணவ மாணவிகள் பேசுவதற்காகவே உருவாக்கப்பட்டது, அமைக்கப்பட்டது, ஏற்படுத்தப்பட்டது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டம் வந்து இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் விருந்தினராக தெலுங்கானா முதலமைச்சர் கலந்து கொண்டார், ரேவந்த் ரெட்டி. அவர் என்ன சொல்லிட்டாருனாக்கா, இந்த நிகழ்ச்சி முழுவதையும் பார்த்து முடித்த பிறகு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் திட்டங்கள் தெலுங்கானாவில் அமல்படுத்தப்படும். அதாவது காலை உணவு, புதுமை பெண், நான் முதல்வன் உள்ளிட்ட திட்டங்கள் அடுத்த கல்வியாண்டு முதல் தெலுங்கானாவில் செயல்படுத்தப்படும், இதை அறிவிச்சிருக்காரு. ஓகே, இதற்கு வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், கல்வியில் தமிழ்நாட்டின் எழுச்சியை பொறுக்க முடியாமல் தடைகளை ஏற்படுத்த ஒன்றியத்தில் நினைக்கின்றனர். நம் திட்டங்களாலும் உங்கள் சாதனையாலும் அவர்களுக்கு பயம் வர வேண்டும், தமிழ்நாடு முதலமைச்சர் பேசியிருக்காரு. அதற்கு அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதாவது தெலுங்கானா முதலமைச்சர் சொன்னார்ல, அடுத்த ஆண்டு முதல் தெலுங்கானா மாநிலத்தில் இதெல்லாம் செயல்படுத்தும் இந்த திட்டங்கள் எல்லாம், அதற்கு அதற்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதே போல் இவங்க விஜயுடைய ரசிகர்கள், அதாவது அணில்கள் வந்து குறிவைத்து பேசுவது யாருனாக்கா சிவகார்த்திகேயன் தான். அவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சூப்பராக பேசினார். என்னுடைய தந்தையார் வந்து நடந்து வந்து படித்தார், நான் வந்து ஆட்டோவில், பஸ்ஸில், சைக்கிளில் இது மாதிரிலாம் போய் படித்தேன். அடுத்த அடுத்த கட்டம் வந்து இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் போவாங்க அப்படின்ட்டு மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா, வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்கணுமா, வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்கணுமா, சம்பாதிக்கணுமா, கார் வீடு வாங்கணுமா, அப்பா அம்மாவை பார்த்துக்கணுமா, எல்லார் முன்னாடியும் மரியாதையாக இருக்கணுமா, எல்லோருக்கும் சமமாக இருக்கணுமா, ஒரே தீர்வு தான், படிங்க. மார்க்குக்காக கொஞ்சம், வாழ்க்கைக்காக கொஞ்சம் படிங்க. இதுதான் வந்து சிவகார்த்திகேயன் பேசினார். சிவகார்த்திகேயன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசுகிறதுக்கு அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஏன்னாக்கா அவர் வந்து நெல் ஜெயராம்னு ஒருத்தர் இருந்தார். தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரிய நெல்கள் வகைகளெல்லாம் வந்து சேமித்து வச்சு மக்களுக்கு வந்து அதை அந்த நெல் வகையெல்லாம் அழிஞ்சு போகாமல் பாதுகாத்திருந்தார் நெல் ஜெயராமன். அவர் வந்து உடல் நோ உடல் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அதற்கு முன்பாக அவருடைய கையை பிடித்து கொண்டு, ஏன்னா அவர் நெல் ஜெயராமனுக்கு மகன் ஒருத்தர் படிச்சுட்டு இருக்காரு. அவருடைய அந்த மகன் நெல் ஜெயராமனுடைய மகனுடைய கல்வி செலவை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வேன் என்று சிவகார்த்திகேயன் அப்போது அறிவித்தார். அவருடைய நெல் ஜெயராமன் கையை பிடிச்சிட்டு கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்காராம். அந்த அவருடைய மகன் நெல் ஜெயராமன் அவருடைய மகனுடைய பள்ளி படிப்பையும் முழுவதும் வருட வருடம் பள்ளி கட்டணங்கள்லாம் கட்டிட்டு அதற்கு அவருடைய பரீட்சை நேரத்தில் ஃபோன் பண்ணி பர்டிகுலர் பர்சனலாக அவரை பார்த்துக்கிட்டு, அதே போல் அவர் கல்லூரி ப பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு செல்லும் பொழுது அவர் எந்த காலேஜில் சேரணும் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு கற்பகம், கோயம்புத்தூரோட கற்பகம் காலேஜில் அந்த பையன் சேர்ந்திருக்காரு. அவருக்கான கல்லூரி படிப்பு எல்லா செலவுகளையும் திரு சிவகார்த்திகேயன் பார்த்துட்ருக்காரு. எப்படி சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷன் வந்து முழுவதுமாக ஒரு நிறுவனமாகப்பட்டு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை படிக்க வைத்திருக்கிறார்களோ, அதே போல் சிவகார்த்திகேயன் என்ற இந்த வளர்ந்து வரும் நடிகர் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய சொந்த பொருளாதாரத்தை கொண்டு ஒருவரை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்கு அந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கான எல்லா தகுதிகளும் இருக்குது. ஓகேயா? அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிகழ்ச்சி மாணவ மாணவிகள் பேச வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சரும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சரும் வருவதற்கு முன்பாகவே அந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு விட்டதாம். இனியன், விழியன், மகாலட்சுமி, அகரம் இன்னும் பலர் இதைத்தான் ஸ்டாலின் அரசும் செய்திருக்கிறது. இனியன், விழியன், மகாலட்சுமி, அகரம் இன்னும் பலர் செய்தைத்தான் ஸ்டாலின் அரசும் செய்திருக்கிறது. ஆனால் ஒரு அரசே இறங்கி அதை துல்லியமாக செய்தால் சமூகத்தில் என்னவெல்லாம் நிகழும் என்பதை காட்டிய விழாதான் நேற்று மாலையில் நிகழ்ந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு பெருவிழா. அகரம் என்று ஆலமரமாய் செழித்து அதன் விழுதுகளே மரங்களாகி போனாலும் அதை சிவகுமார் போட்டது.
அகரம் இன்று ஆலமரமாய் செழித்து அதன் விழுதுகளே மரங்களாகி போனாலும் விதை திரு நடிகர் சிவகுமார் அவர்கள் போட்டது. எனவே அவருக்கு முன்வரிசை அழைப்பு. விழா துவங்கும் முன்னரே வந்தவர் இறுதி வரை அமர்ந்திருந்து பார்த்திருக்கிறார். என் மூளையில் உதித்த திட்டம் இது என்று ஸ்டாலின் அரசு எங்கும் எதிலும் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவில்லை. இந்த விழா மிக சிறப்பாக நடக்க வேண்டும். பல பலனடைஞ்ச பசங்க அவங்க இஷ்டத்துக்கு என்ன பேச ஆசைப்ப பேச ஆசைப்படுறாங்களோ பேச விடுங்க. நான் நிகழ்ச்சி முழுமைக்கும் இருப்பேன். என் விழாவுக்கான முன் முன்னேற்பாடுகளை முதலமைச்சர் பெருமுனைப்போடு செய்திருக்கிறார். அதனால தான் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வரும் முன்பே விழா தொடங்கிவிட்டது. அரசு பள்ளி மாணவர்களின் பலர் புகழ்பெற்ற டிவி ஷோ பாடகர்களாக உள்ளனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் பலனடைந்தவர்கள் அந்த செயலாக்கத்திற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் முதலில் வந்தனர். அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துகிறார் என்று பார்த்தபோது சிலிர்த்தது. ராயபுரம் மண்டலத்திலிருந்து தினமும் ஆயிரம் குழந்தைகளுக்கு காலை உணவு தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. அதனை அத்தனை துல்லியம். முதலமைச்சர் தான் அதற்கு தலைமை. அவருக்கு கீழ் கல்வி அமைச்சர், செயலர், உயர் அதிகாரிகள், ஆசிரியர்கள் என கண்காணிப்பு குழு. உணவின் தரம், ருசிக்கான சோதனையை பெரிய அதிகாரி செய்து அதை மேலிடங்களுக்கு சொல்ல வேண்டும். பின்னரே அது விநியோகிக்கப்படுகிறது. அதற்கான வேலை முன்னதிகாலை நாலு மணிக்கு துவங்கிவிடுகிறது. ஆறு ஆறரைக்குள் அத்தனையும் தயாராகி ஹாட்பேக்களில் வைக்கப்படுகிறது. மேலே மேலே சொன்ன சோதனை முறைகள் முடிந்ததும் ஏழு மணிக்கு வாகனங்களில் ஏற்றப்படுகிறது. எட்டு மணிக்குள் அத்தனை வாகனங்களுக்கும் பள்ளிகளுக்குள் அதை இறக்கி வைத்து விடுகின்றன. இடையில் யாரும் அந்த உணவை பார்க்கவோ தொடவோ மாற்றவோ கொடுக்கவோ முடியாது. அவ்வளவும் சீல் வைக்கப்பட்டு முழுமையான கண்காணிப்புடன் செயல்படுத்தப்படுகிறது. சரியாக எட்டேகால் மணி முதல் மாணவர்களின் வருகை ஆரம்பமாகிறது. அவர்களுக்கு சுட சுட காலை உணவு வழங்கப்படுகிறது. மாணவர்களுக்கு முன் அதை பரிமாறுபவரும் பொறுப்பாசிரியரும் சுவை பார்க்க வேண்டும். அதை காட்சிகளாக பதிந்து வாட்ஸ்அப் குழுக்களில் ஏற்ற வேண்டும். அதைத்தான் முதலமைச்சர் வரை கண்காணிக்கிறார்கள். இப்படி இந்த திட்டம் ஒரு முழுமையான செயல்பாடுகளுக்கான உலகத்தரமான ஒரு திட்டம். எனக்கெனவோ ஸ்டாலின் அடுத்த முறை இந்த விழாவிற்கு இலங்கை, பர்மா, ஆப்பிரிக்கா நாட்டு அதிபர்களை விருந்தினர்கள் அழைப்பார் என நினைக்கிறேன். தான் மட்டும் செஞ்சுட்டு தனக்கான பேரை மட்டும் தக்க வச்சு போகணும்னு நினைச்ச குறுகிய எண்ணம் ஒரு பர்சன்ட் கூட இல்லை. பஞ்சாப், தெலுங்கானா என அதை பரவ செய்தார். இதை உலகம் உலகமாக்கி விடுவார். முப்பத்தி ஏழாயிரம் ப்ளஸ் பள்ளிகளுக்கு அனுப்பப்படும் இந்த காலை உணவு இருபது லட்சத்திற்கும் மேலான மாணவர்களுக்கு தினமும் வழங்கப்படுகிறது. கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். பாரதி பாஸ்கரின் தந்தை பள்ளியின் தலைமை ஆசிரியர் தினமும் காலையில் பள்ளிக்கு கிளம்பும்போது நாலு டிஃபன் கேரியர்கள் உடன் எடுத்து செல்வாராம். ஏன்பா உங்களுக்கு மட்டும் நாலு சாப் நாலு கேரியர் சாப்பாடா என்று இவர்கள் கேட்பார்களாம். ப்ரேயரில் எப்படி நாலு பசங்களாவது மயங்கி விடுவாங்க, வெறும் வயிற்றுல வருவாங்க. அதுக்கு பல காரணங்கள் அவன் வீட்டில் இருக்கும், அதுக்காக தாம்மா என்று சொல்வாராம். பெரியவங்க பசியில் இருந்தால் நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு கரைஞ்சி கொஞ்சம் அதை தாக்கு பிடிக்க செய்யும். ஆனால் குழந்தைகளுக்கு அப்படி இல்லை. முறையான காலை உணவு இல்லாவிட்டால் மயக்கம், கல்வித்திறன் குறைபாடு, உடல் வலிமையின்மை, இரத்த சோகையின் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். அது அப்படியே இப்போ தடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து தான் சொல்கிறோம். இந்த திட்டத்தால் மூளையால் மட்டுமல்ல உடலாலும் வலுவான மாணவர்களை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு உருவாகும் என டாக்டர் அருண்குமார் கூறியிருக்கிறார்.
பசிதான் திருட்டை தூண்டும். அந்த பசியை போக்கிவிட்டால் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, சமூகமும் ஆரோக்கியமாக இயங்கும். நான் பசியால் வாழைப்பழம் திருடினேன், அதை படத்திலும் காட்டினேன் என்றார் மாரி செல்வராஜ். ரப்பர் பந்து படத்தின் இயக்குனர் தமிழரசன் பேசியதுதான் சிறப்பு. இளையராஜா படிக்கலை, ரஹ்மான் படிக்கலைம்பானுங்க. அவங்கெல்லாம் விதிவிலக்காக விதிவிலக்குகளை சான் என்றுமே சான்றாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. விதிவிலக்குகளை தாண்டி கல்வியால் சாதித்தவர்களின் எண்ணிக்கை தான் மிக அதிகம். அதனால்தான் படிங்க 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 என்று முதலமைச்சர் சொல்கிறார். நான் இன்னொரு முறை அதை சேர்த்து சொல்கிறேன், படிங்க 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 படிங்க. இந்த விழாவை இந்த அரசாங்கத்தை பற்றி குறைகளே இல்லை என்று சொல்ல முடியாது. குறைகளை தாண்டி மிக அதிகமான நிறைகள் இருக்கின்றன. இதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டலெக்சுவல் என்று சொல்லக்கூடியவர்கள் குறைகளை அதிகமாக சுட்டிக்காட்டி பேசுவாங்க, எழுதுவாங்க. ஆனால் படிக்காத பாமர மக்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஆட்சியில் தாங்க குறை இல்லை, எல்லா ஆட்சியிலையும் குறை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி அவர் அதிகமாக செய்கிறார், மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கிறார். அதனால் நிச்சயமாக அவர் தாங்க மீண்டும் ஆட்சிக்கு வரணும் என்பது தான் பாமர மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த பாமர மக்கள் ஏதாவது கருத்து சொல்ல மன்னிச்சிடுவாங்க. ஆனால் ஸ்டாலினை கிண்டல் பண்ணி ட்ரோல் பண்ணுறாங்களே, அவர்களை மன்னிக்கவே மாட்டார்கள். அவர்களுக்கான பதிலடி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கொடுக்கப்படும். மரண அடியாக இருக்கும். இப்படியெல்லாம் பேசவே கூடாது. இப்படி ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு மனிதரை ஒரு ஜனநாயகத்தன்மையோடு அனைத்து தரப்பு மக்களிடம் ஜனநாயகன் என்ற நடிக்காமல் உண்மையாகவே ஜனநாயகம் வாழக்கூடிய ஒரு தலைவரை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுறது தப்பு என்பதை அந்த இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை இந்த அரசாங்கம் மீண்டும் வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு புரிய வைக்கப்படும். அதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பாமர மக்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது.